சமதேசியத்துக்கு மற்றும் இஸ்லாமிய மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு முக்கிய தலைவராக தான் விளங்குறாரு.
ம்.
அவர் கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் சேருவாங்க. அவர் கூட்டத்துல ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் வந்து முஸ்லீம் இருக்காங்க, எட்டாயிரம் பேர் முஸ்லீம் அல்லாதவர்களே இருப்பாங்க.
ம். எல்லா தலைவர்களுக்குமே வந்து கடந்த காலம்னு ஒண்ணு இருக்கு, இப்ப இருக்கிற நிகழ்காலம்னு ஒண்ணு இருக்கு. கடந்த காலங்கள்ல அரசியல் தலைவரா இருந்த பழனி பாபா இப்போ வந்து ஒரு தீவிரவாதி போல அவங்களை சித்தரிக்கிறாங்களே. இப்போ பழனி பாபா அரசியல்வாதியா அல்லது தீவிரவாதியா?
கொலை கேஸ் அவர் மீது இல்லை, குண்டடிப்பு கேஸ் அவர் மீது இல்லை.
உம் ஆனா இந்த வார்த்தைகள் எல்லாம் திரும்ப திரும்ப சொன்னாரோ, நான் வந்து மவுண்ட் ரோட்ல கொலை பண்ணிடுவேன், குண்டு வச்சிருவேன், அந்த மாதிரியான காட்டமான வார்த்தைகளை பயன்படுத்தி இல்ல. அது ஏன் சொல்றாங்கன்னா, முக்கியமான இந்திய தலைவர்களுடைய மரணத்தை குறித்து அவர் வந்து பேசும்பொழுது காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு.
இல்ல அவரை என்ன சொல்லுங்க, அதாவது இன்னைக்கு அதை உணர்றானுங்க அந்த சமூகம்.
உம் இல்ல இந்திரா காந்தியை சுட்டது சரிதான் சொல்றது இருக்கட்டும்.
இல்ல நான் இந்திரா காந்தி சுட்டது சரிதானே நீங்க சொன்னது, கடைசி அல்லா மீது பழியை போட்டு நீங்க தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு.
ம். ம்.
அது எதுக்குன்னு சொன்னீங்கன்னா, அதாவது ராமர் கோவில் இங்கதான் ஆஹ் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்கள் சாட்சிகள் எதுவுமே இல்லை.
ம்.
ஒருத்தனுடைய கனவு, ஒரு பிராமணனுடைய ஒரு கனவு தான் இன்னைக்கு ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு இந்தியாவுடைய இறையாண்மைக்கே ஒரு சவாலான நிலை ஏற்பட்டுதான் இல்லை.
ம்.
ஒரே ஒரு சாதாரணமான கனவு, கனவே வந்து நிஜமாக்கி இருக்காங்க ஒரு அரசாங்கம்னா.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் tada rahim அவர்கள். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இந்திய தேசிய லீக் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் தொடர்ந்து பழனி பாபா நிகழ்வை நடத்தலாம்னு சொல்லிட்டு திட்டமிட்டு வந்தீங்க, அது தடைபட்டு போச்சு. பிறகு இப்போ பதினஞ்சாம் தேதி நாம் தமிழர் கட்சி பழனி பாபா அவர்களுக்கு நிகழ்வு எடுக்கிறதா செய்தி வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கும் பழனி பாபாக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பழனி பாபா யார்? இவர்களெல்லாம் சொல்லுவது போல தீவிரவாதியா அல்லது சமூக சீர்திருத்தவாதியா என்ற கேள்வியும் எழுந்திருக்கு. சீமான் அவர்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அந்த நடத்தும் போது பெரியாருக்கு இணையா எங்களுடைய பெரியார்னு சொல்லிட்டு பழனி பாபாவை காட்டினதற்கான காரணம் என்ன? பின்னாடி அரசியல் கணக்குகள் இருக்குமா? யார் இந்த பழனி பாபா?
அரசியல் என்பதே வந்து ரெண்டு பேரை தவிர்த்து மூன்றாவது ஒரு நபருக்கு தெரிவிப்பது என்பதே அரசியல்.
ம்.
ரெண்டு பேரும் இப்போ ஒரு விஷயம் இருக்கு, ரெண்டு பேரும் நம்ம மட்டும்தான் தெரியும் அரசியல் இல்லை.
ம். சரி.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவது ஒரு ஆளுக்கு தெரிவிக்கிறோம், இல்லை நாலாவது ஒரு ஆளுக்கு தெரிவிக்கிறோம், ஒரு குழுவுக்கு தெரிவிக்கிறோம், ஒரு கூட்டத்துக்கு தெரிவிக்கிறோம் சொன்னாலே அரசியல் தான்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ அரசியல் என்ற பார்வையா தான். அதனால இதுல அரசியல் இருக்கா அரசியல் இல்லாத பேச்சுக்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கவும் முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மக்கள் மத்தியில ஒரு தலைவரை பற்றி ஒரு விஷயத்தை கொண்டு போறதுனாலே அரசியல் தான்.
ம்.
அது ஓட்டு அரசியலா இல்லையான்றதை நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
புரியுதுங்களா? அரசியல் எல்லாமே அரசியல் தான்.
புரியுது. ம்.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பழனி பாபா வந்து அவர் கொல்லப்பட்டு இருபத்தெட்டு ஆண்டுகள் கடந்தாச்சு.
ம்.
ஆனா இப்போ வந்து அவருடைய பேசிய வீடியோக்கள், ஆடியோக்கள் சோசியல் மீடியாவில் பரவலாக வந்து வெளியே வந்துட்டே இருக்கும்போது இன்றைய காலகட்டத்திற்கு என்னைக்கு தமிழ்நாடு எதை எதிர்கொண்டு இருக்கோ அந்த விஷயங்களை அன்னைக்கே பேசிட்டாரு அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சி அவங்க தங்களுக்கு ஆதரவாளராக, அதாவது பழனி பாபாவை முன்னெடுத்து அரசியல் செய்யறாங்கன்னா நான் கைத்தட்டி வரவேற்க முடியும்.
ம்.
அதை வந்து தப்பு, அவர் அரசியல் பண்ணக்கூடாது அவர் வச்சு சொல்ல முடியாது.
புரியுது.
அவர் பொது தலைவராக தான் நான் பார்க்கிறேன்.
ம். ம்.
அப்போ நாம் தமிழர் கட்சி அது சரியான முறையில வந்து எத்தனையோ சமுதாய தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டுல இருந்திருப்பாங்க.
ம்.
ஆனா அத்தனை தலைவர்களும் எல்லாருக்குமான தலைவர்களா இல்லை.
ம்.
காகிதமில்லத் கூட ஒரு நேர்மையான நல்ல தலைவராக இருந்திருக்காரு. ஆனா அனைத்து மக்களுக்குமான தலைவராக இருந்தாருன்னா இல்லை. ஆனா பழனி பாபாவை பொறுத்தவரையிலும் சமதேசியத்துக்கு மற்றும் இஸ்லாமிய மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு முக்கிய தலைவராக தான் விளங்குறாரு.
ம். ம்.
அவர் கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் சேருவாங்க. அவர் கூட்டத்துல ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் வந்து முஸ்லீம் இருக்காங்க, எட்டாயிரம் பேர் முஸ்லீம் அல்லாதவர்களே இருப்பாங்க.
ம். ம்.
அதனாலதான் அவர் கொல்லப்படும் போது கூட பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க தமிழ்நாட்டுல யாருன்னா ஆளை நியமிச்சு நம்ம கொலை பண்ணோம்னா அது அவருக்கு தெரிஞ்சிடும், அம்பலமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கேரளால இருந்து ஆர்எஸ்எஸ் வந்து பயிற்சி பெற்ற களரி இது போன்ற பயிற்சி பெற்ற நபர்களை வச்சுதான் அவர் கொல்றான்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட நாடாறு, வன்னியரு எல்லாமே, தேவர், வேலை எல்லா சமூகத்தையும், பிராமணர்களை தவிர எல்லா சமூகத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு முயற்சியில தான் அவர் இருந்தார்.
ம்.
அப்ப எல்லா சமூகத்தையும் ஒன்றிணைச்சுதான் இந்த திராவிட கட்சிகளை இந்த தமிழ்நாட்டுல மண்ணோடும் வேரோடும் வேருடைய மண்ணோடும் பிடுங்கி எறியலாம் அப்படின்ற ஒரு தத்துவ அரசியலை முத முதல்ல பாபா தான் முன்னேறினார்.
ம்.
இப்போ சீமான் அவர்கள் நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கையாக தான் இருக்கும்போது அப்போ அவரை தன்னுடைய பெரியாரா அவர் பார்க்கறாருன்னு சொன்னா அது என்ன தவறு?
ம்.
சரிதான்.
ம். புரியுது. ஆனா எல்லா தலைவர்களுக்குமே வந்து கடந்த காலம்னு ஒண்ணு இருக்கு, இப்ப இருக்கிற நிகழ்காலம்னு ஒண்ணு இருக்கு. கடந்த காலங்கள்ல அரசியல் தலைவரா இருந்த பழனி பாபா இப்போ வந்து ஒரு தீவிரவாதி போல அவங்கள சித்தரிக்கிறாங்களே. இப்போ பழனி பாபா அரசியல்வாதியா அல்லது தீவிரவாதியா என்ற ஒரு கேள்வியும் எழுது.
இல்ல, அவர் வந்து முற்போக்கு நல்ல ஒரு சிந்தனையாளர் தான். ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய மக்களினுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் பழனி பாபா இருந்தார் தவிர அவர் என்னைக்குமே தீவிரவாதியா இல்லை.
ம். சரி.
அவர் யாருமே கொலை பண்ணதில்லை. கொலை கேஸ் அவர் மீது இல்லை, குண்டடிப்பு கேஸ் அவர் மீது இல்லை.
ம். ம். ஆனா இந்த வார்த்தைகள் எல்லாம் திரும்ப திரும்ப சொன்னாரோ, நான் வந்து மவுண்ட் ரோட்ல கொலை பண்ணிடுவேன், குண்டு வச்சிருவேன், அந்த மாதிரியான காட்டமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காருல்ல.
அதாவது அந்த அரசினுடைய அடக்குமுறைகளுக்கு எதிர்த்து தொடர்ந்து பேசக்கூடிய முதன்மையான நபராக இருந்திருக்காரு.
ம்.
அதிகார வர்க்கத்தின் ஆர்எஸ்எஸ் பிராமண பிடியில இருக்கு, அந்த பிடியிலிருந்து அதை விலக்கு செய்யணும், அதை அங்கேருந்து விடுவிக்கணும் அப்படின்றதுக்காக கடுமையான வார்த்தைகள்லாம் பேசியிருக்கேன்.
ம். ம்.
அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அவரால் வந்து ஒருத்தரை கூட கொலை பண்ணது இல்லை, அவர் யாரையும் கொலை பண்ணுங்கன்னு சொல்லி தூண்டுனதே இல்லை, குண்டு வைங்கன்னு சொன்னதில்லை.
ம். ம்.
ஆனா குண்டு வச்சுக்கிட்டே தூண்டுனதுன்னு இல்லை. ஆனா அவர் மீது குண்டு வெடிப்பு வழக்கு இருந்தது, ஆர்எஸ்எஸ் குண்டு வெடிப்பு வழக்கு அவர் மீது இருந்தது. பட் அவர் யாரையுமே அப்படி செஞ்சது இல்லை.
ம்.
இதுதான். அப்போ வந்து அவர் வந்து மக்களுக்கான தலைவராக தான் இருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு நீங்க எல்லாம் கூட இப்படி கேள்வி கேட்குறீங்க.
ம்.
ஏதோ ஒரு இஸ்லாமியர் இருந்தாரு, இறந்துட்டாரு, அவரை பத்தி இவர்கிட்ட நம்ம ஏன் கேட்கணும்னு நீங்க த தவிர்த்துட்டு போலாம் இல்லையா?
ம்.
நீங்க பொதுப்படியா பல வீடியோக்கள் அவரை பத்தி பார்த்துட்டு அவர் மீது இம்ப்ரெஸ் இம்ப்ரெஸ் ஆகிதான் நீங்க அந்த கேள்வி என்கிட்ட எழுப்புறீங்க.
ம்.
சீமான அவரை முதன்மைப்படுத்துறாரு.
ம்.
ஆஹ் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆஹ் விடுதலை சிறுத்தை வந்து எல்லா மாவட்டத்திலுமே வந்து பழனி பாபாவுடைய நினைவேந்தல் நிகழ்வு நடத்துனாங்களா இல்லையா?
ம். ஆமா.
இருபத்தெட்டு ஆண்டுகளா நடத்தல. இப்ப இருபத்தி எட்டாவது ஆண்டாக வந்து பழனி பாபாவுடைய நினைவேந்தல் சீமான் இவரு திரும்ப நடத்துறாரா இல்லையா?
இப்ப நடக்கும். ம்.
அப்போ இஸ்லாமிய அமைப்புகள் வந்து பாபாவை பத்தி அன்னைக்கு வந்து ஒரு இரங்கல் பதிவுகள் போடுறாங்களா இல்லையா?
ம்.
அப்போ அவர் வந்து நேரான நேர்மையான உண்மையான தலைவராக இருந்திருக்காரு. அதனாலதான் எத்தனை ஆண்டுகள் பிறகு இவங்களுக்கு ஞானம் வந்ததுன்றதுதான் நமக்கு
ம். ஆனா கடந்த காலங்கள்ல பழனி பாபாவை நிராகரிச்சவங்க தான் அதிகம் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
உண்மை. அதாவது இஸ்லாமிய சமூகமே நிராகரிச்சது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்ப நம்மளை நிராகரிக்கிறாங்க இல்லையா? நிறைய பேர் பார்ப்பீங்க சோசியல் மீடியா, நீங்க இருக்கீங்க இல்லையா?
ம். ம். ஆமா. ம்.
நான் ஒரு பதிவு போட்டாக பாருங்க, திமுக அடிமைகள், விடுதலை சிறுத்தைகள் அடிமைகள், இப்படி எல்லா கட்சிகளும் இருக்கக்கூடிய அடிமைகள் நம்மள ஒரு விதமா அட்டாக் பண்ணுவோம்.
ம்.
இப்ப அந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு நான் ஆதரிச்சு என்ற ஒரே காரணத்துக்காக என்னை எடுத்து போய் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கூட ஒப்பிடுறாங்க பாருங்க.
ம்.
பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த பாசிச சக்திகளை எதிர்த்து சுமார் இருபத்தி எட்டு இருபது ஆண்டுகள் சிறையில் இருந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகள் களத்தில் நிற்கக்கூடிய என்னையே தூக்கிட்டு போய் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கூட ஒப்பிட்டு பேசுறாங்கன்னா அப்போ இவங்களுடைய மனநிலை பாருங்க.
ம்.
இப்ப எல்லாமே அந்த திமுக திமுக கூட்டணி சார்ந்த அடிமைகளாவே இருக்காங்க.
ம்.
அப்ப அந்த திமுக திமுக கூட்டணி சார்ந்த கட்சி அரசியல் கட்சிகள் இந்த சமூகத்துக்கு செய்த நன்மைகள் என்னன்னு சொன்னா ஜீரோ, எந்த இதுவும் இல்லை.
ம். ம்.
இதுதான் அரசியல். பாபா வந்து என்ன சொல்றாரு அடிக்கடி சொல்லும்போது, நான் வந்து ஆஹ் வேட்டி என்பது என்னுடைய கொள்கை, துண்டு என்பது என்னுடைய அரசியல்.
ம். ம்.
நான் எரியிற கொல்லி இருக்கு, அந்த கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லி அதை தேவை என்பது பயன்படுத்தி, ஆனா எல்லாமே அரசியல் என்பது எரியிற கொல்லியா தான் நான் பாக்குறேன் அப்படின்றது அவருடைய பார்வை.
ம். ம்.
அதே சித்தாந்தத்தோடு தான் நம்மளும் செயல்படுறோம்.
ம்.
பட் அன்னைக்கு இதே சமூகம் தான் பாபாவை எதிர்த்து ஒரு கூட்டம் போடுறாங்கன்னு சொன்னா முதல் கடிதம் எங்க போகும்?
புரியுது.
ஆர்எஸ்எஸ் பிஜேபி தானே அவரை கூட்டம் போடக்கூடாதுன்னு சொல்லி மனு மறுப்பு தெரிவிப்பான் இல்ல.
ஆமா.
இங்க வந்து ஜமாத்துல இருந்து போய் கடிதம் கொடுப்பாங்க. பழனி பாபா கூட்டம் வந்து போறதா தகவல் வருது, அவர் கூட்டத்துக்கு அனுமதிக்காதீங்க, அவர் கூட்டம் போட்டு பேசி போடுவாரு, அது பிறகு கலவரம் நடக்கும், கலவரம் நடந்தா எங்களுக்கு பாதிப்பு வரும்னு சொல்லி முதல் ஆளா யாரு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னா முஸ்லீம் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ம். ம். இல்ல, அது ஏன் சொல்றாங்கன்னா முக்கியமான இந்திய தலைவர்களுடைய மரணத்தை குறித்து அவர் வந்து பேசும்பொழுது காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு.
இல்ல அவர் என்ன சொல்லுங்க, அதாவது இன்னைக்கு அதை உணர்றானுங்க அந்த சமூகம்.
ம். இல்ல, இந்திரா காந்தியை சுட்டது சரிதான் சொல்றது இருக்கட்டும்.
இல்ல நான் என்ன சொல்றேன், இந்திரா காந்தி சுட்டது சரிதானே நானும் சொல்றேன், பாபாவா அதுதான் சொல்றேன், சுட்டது சரியில்லைன்னா செத்துருக்க மாட்டாங்க இல்ல, சரியா சுட்டதுனால செத்தாங்க.
ம். ம். ம்.
இதுதான் பாபாவுடைய ஆர்குமெண்ட் இல்லையா?
ம். இல்ல, இருந்தாலும் அந்த வார்த்தைகளை நம்ம
அப்ப அப்ப லாஜிக்காக நான் ஒரு விஷயங்களை கொண்டு போறேன். இப்போ உதாரணத்துக்கு என்ன பண்றீங்கன்னா, இப்ப டாக்டர் ராமதாஸ் உட்கார்ந்து திண்டுக்கல்ல திண்டிவனத்துல பொதுக்கூட்டம், பெரிய கூட்டம், பயங்கரமா இருக்கும், வன்னிய மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. ஆஹ் பாபா பேசும்போது சொல்றாரு, நான் வந்து கனவு கண்டேன்டா, அந்த கனவுல வந்து அல்லா வந்து சொன்னான், அல்லா வந்து சொன்னான்.
ம்.
என்ன சொன்னான்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி தொண்ணூத்தெட்டு வந்து
ம். மவுண்ட் ரோட்ல.
தொண்ணூத்தி ரெண்டு அதாவது அல்லாஹ் வந்து கனவுல சொன்னான், எனக்கு வந்து மும்பையில குண்டுவெடிப்பு நடத்த போறேன்னு சொன்னான். நான் கூட கேட்டேன், ஏன்னு?
ம்.
இல்லை, அந்த கலவரம் நடத்தி ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்னுட்டாங்க, அதுக்கு பதிலடியா குண்டு வைக்க போறேன்னு சொன்னாங்க, நல்லா சொன்னாங்க.
ம். ம்.
அப்ப நானும் எப்போ இந்த வெள்ளிக்கிழமை தொழுகை பிறகு வைக்கிறேன்னு சொன்னான். இது எனக்கு வந்து குண்டு வைக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு தகவல் தெரியுன்ற.
ம்.
இப்ப பேசுறது என்ன பேசுறது, நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அல்லா சொன்னான்னு சொல்லலை, டாபிக் எடுக்கல. அவர் என்ன சொன்னாருன்னா, தொண்ணூத்தி ரெண்டு அந்த மும்பை குண்டுவெடிப்பு எனக்கு தெரியும், டாக்டர்லாம் உட்காந்துருக்காரு, எனக்கு தெரியும்.
புரியுது. ம்.
இது ஒரு நிமிஷம், ஃபர்ஸ்ட் நான் சொன்னது கட் பண்ணிடு, புரியுதுங்களா?
சரி.
இப்ப நான் சொல்றது
ம். ம்.
அது முன்னாடி பின்னாடி சொல்லிட்டு பின்னாடி முன்னாடி.
ம்.
அதாவது டாக்டர் ராமதாஸ் எல்லாம் உட்காந்துருக்கேன், இவர் உட்காந்து, நானும் உட்காந்துருக்கேன். அப்ப அவர் சொல்றாரு, மும்பையில குண்டுவெடிப்பு நடந்தது இல்லையா, அந்த நடு குண்டுவெடிப்பு நடக்கிறதுக்கு ஒரு மாசம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும்
ம்.
இந்த மாதிரி குண்டுவெடிப்பு நடக்குது, இத்தனை நேரத்துல குண்டுவெடிப்பு நடத்த போறாங்கன்னு எனக்கு தெரியும்.
சரி.
அப்போ நான் ஏன் நான் வந்து ஏன்னு கேட்டேன், இதே மாதிரி வந்து அந்த கலவரம் நடந்தது, கலவரத்துல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க, அதுக்கு பதிலடியே அவனுக்கு ஒரு போடு போட்டால் தான் அவனுக்கு திருந்துவானுங்க, இல்லைன்னு சொன்னா வேலைக்கு ஆகாதுன்னு சொன்னாங்க.
சரி.
நானும் சரி நடத்துங்கன்ட்டேன்.
ம்.
அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் ராமதாஸ் வந்து டாக்டர் ஐயா வந்து அந்த நேரத்துல வந்து பேனாவை எடுத்துக்கிட்டு நெத்தியை சொரிஞ்சிக்குவார் அவரு. ஏன்னா என்னடா இப்படியெல்லாம் பேசுறது, குண்டுவெடிப்பு நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், எங்கெங்க குண்டு வைக்க போறாங்கன்றது எனக்கு தெரியும், யார் யார் அதை வைக்க போறாங்கன்றது தெரியும் அப்படின்னு ஒரு பொது வெளியில பொது மேடையில பேச ஆரம்பிக்கும்போது டாக்டர் ராமதாஸ் எப்படி இருக்கும், அவர் அரசியல் ரீதியான தலைவராக இருக்காரு, அவரே வந்து ஒரு ஒரு கணம் வந்து அப்படியே ஸ்டண்ட் ஆயிட்டாரு.
ம். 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 ம்.
அப்பதான் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இதெல்லாம் வந்து யார் சொன்னா நீ உளவுத்துறை புள்ளி விவரத்தை எடுத்துக்கிட்டு நான் மேடை விட்டு இறங்கணும்னு என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, எனக்கு அல்லாஹ் சொன்னான், எனக்கு இறைவன் சொன்னான், அல்லாஹ் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு மட்டும் ராமன் இங்கதான் பிறந்தான்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு அல்லாஹ் எங்க எங்க குண்டு வைப்புன்னு சொல்ல மாட்டானா, போடா அப்படின்ட்டு போறேன்.
ம். ம்.
அப்போ அது வந்து ஆக்ரோஷமா அந்த காலகட்டங்களில் தங்கள் சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அநியாயத்தை அவருக்கே உண்டான பாணியில அந்த நவம்பர் கல அதாவது தொண்ணூத்தி ரெண்டு முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்த கலவரங்கள், அதில் கொல்லப்பட்ட இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள், கொள்ளையடிக்கப்பட்ட இஸ்லாமியருடைய சொத்துக்கள், கொல்லப்பட்ட கொல்லப்பட்ட இஸ்லாமியர்கள், ஆண் பெண்கள் என்ற விஷயத்தை முழுக்க சொல்லிட்டு இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு, என்ன அது நடந்த பிறகு நடக்கும்போது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு எனக்கு அல்லாஹ் சொன்னான்னு சொல்லிட்டு அதை ஒரு காமெடியாக்கிட்டு போறாரு இல்லையா?
ம். ம். இல்ல, அது அவரோட பாணியாவே இருந்தாலும் அதனால பாதிக்கப்படுறது இஸ்லாமிய பெருமக்கள் தானே.
இல்ல என்ன பாதிப்பு வருதுன்ற அப்ப அது அப்ப இங்க டாக்டர் இல்ல டாக்டரே டாக்டரே என்ன சொல்றாரு அந்த பாபா நானே ஒரு காலம் ஸ்டன் ஆயிட்டேன், நீங்க சொன்னது கடைசி அல்லா மீது பழியை போட்டு நீங்க தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு.
ம். இப்ப பழனி பாபான்றவரு ம். ம்.
அது எதுக்குன்னு சொன்னீங்கன்னா, அதாவது ராமர் கோவில் இங்கதான் ஆஹ் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்கள் சாட்சிகள் எதுவுமே இல்லை.
ம்.
ஒருத்தனுடைய கனவு, ஒரு பிராமணனுடைய ஒரு கனவு தான் இன்னைக்கு ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு இந்தியாவுடைய இறையாண்மைக்கே ஒரு சவாலான நிலை ஏற்பட்டுதான் இல்லை.
ம்.
ஒரே ஒரு சாதாரணமான கனவு, கனவே வந்து நிஜமாக்கி இருக்காங்க ஒரு அரசாங்கம்னா இதை விட கேவலம் உலகத்துல எதுவுமே இல்லை என்பதை அவருக்கே உண்டான பாணியில பொதுவெளியில சொல்றாரா இல்லையா?
ம். ம்.
இதுதான் நம்ம பார்க்கணும்.
ம். புரியுது. பழனி பாபா அவர்களுக்கும் பெரியார் அவர்களுக்கும் இருந்த அந்த கருத்து தொடர்பு வந்து எப்படி இருந்தது? இப்போ சமகாலத்துல வந்து பழனி பாபா பெரியாரோட கருத்துக்களை நிறைய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு பேசியதாக சமூக வலைதளங்கள பேசுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்களோட அந்த கரு கருத்து தொடர்பு எப்படி இருந்தது?
இல்ல பெரியாருக்கும் பழனி பாபாவுக்கும் கருத்து வேறுபாடோ கருத்து முரணோ அல்லது கருத்து ஒற்றுமையோ பெரிய அளவுக்கு நம்ம பேச முடியாது.
ம். ம்.
ஒரு இடத்துல பேசுறாரு, பேசும்போது பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொள்ளாத அரசியல் கட்சிக்கு கூட நம்ம போறதுக்கு ரொம்ப ஜாகிரதையா பயணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
சரி.
அதுதான் இப்ப திமுக காரன் வந்து பாபா கொல்லப்பட்ட உடனே இனிப்பு பகிர்ந்து சந்தோ சந்தோஷப்பட்ட ஆர் எஸ் எஸ் காரன் கூட துணை நின்ன திமுக காரன் இன்னைக்கு அந்த வீடியோ எடுத்து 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 சோசியல் மீடியால விடுறாங்கன்னா இன்னைக்கு இந்த சமூகத்தை எந்த அளவுக்கு பாபா என்ற ஒரு, அதாவது இறந்து இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கூட இந்த சமூகத்தை எந்த அளவுக்கு அவரு அவர் பக்கம் இழுத்திருக்காங்க இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு எந்த தலைவருக்கும் இல்லை.
ம். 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 ம்.
இன்னைக்கு சின்ன பையன் இப்போ நான் வச்சேன் ரிங் டோனுன்னா நான் பாபா கூட இருந்திருக்கேன், பழகி என் பையன் வைக்கிறேன், பையன் வைக்கிறது கூட பெருசு இல்லை, என் பேரனே அந்த ரிங் டோன் வைக்கிற நிலைக்கு இன்னைக்கு பாபா போயிருக்கார்.
ம்.
இது போன்ற எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் போகல, எந்த சமூக தலைவருக்கும் இப்படி போனதில்லை.
ம். ம். புரியுது.
பெரிய பெரிய நடிகர்களுக்கு கூட யாரும் போனதில்லை. அந்த தலைமுறை வேணா அப்படி பயன்படுத்துவாங்க, அடுத்த தலைமுறை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
ஆனா இரண்டு மூன்று மூன்றாவது தலைமுறை கூட பாபாவை இன்னைக்கு தலைவர் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னு சொன்னா அப்ப அவரு அவர் நிச்சயம் வந்து அவர் மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காக மடிஞ்சாருன்றது தான் என்னுடைய பார்வை.
ம். ம். பழனி பாபா அவர்களுக்கு பல மாநிலங்களுக்கு பல நாட்டுக்கு போறதுக்கு தடை வச்சிருந்தாலும் அவருக்கு நிறைய இடத்துல வந்து கோல்டன் விசாலாம் கொடுத்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு காட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இஸ்லாமிய மக்களுக்காக அவர் போராடுறாங்கன்றதுக்காகவா, இல்ல அந்த நாட்டு மக்கள் இந்தியாவுக்கு எதிராக பழனி பாபாவை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இந்த கோல்டன் விசா விஷயம்லாம் பாபா ஒரு காலத்துல பேசினார். பேசும்போது சில பேர் நக்கல் அடிச்சாங்க, அப்படி ஒரு விசாவே இல்லை, எப்படி கோல்டன் விசா அப்படின்னு சொன்னாங்கன்னு வைங்களேன்.
ம்.
இன்னைக்கு அந்த கோல்டன் விசா இருக்குன்றதுக்கு இப்ப சமீபத்தில் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுக்கு அந்த கோல்டன் விசா வந்து துபாயெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்துருக்கீங்க இல்லையா?
ம். ம்.
அப்படி ஒரு விசாவே இல்லைன்னு சொல்லி நக்கல் அடிச்சுக்கிட்டாங்கன்னா அன்னைக்கு பாபா சொல்லும்போது நக்கல் அடிச்சாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து விஐபி விவிஐபிக்கெல்லாம் அப்படி ஒரு கோல்டன் விசா அனுப்பும்போது அப்போ அதை வந்து கைத்தட்டி சிரிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க.
ம். புரியுது.
அப்ப இது வந்து உண்மை இருக்கு. அதனால தான் அவர் வந்து எப்போனாலும் அரபு நாடுகள் மட்டும் இல்லை, மலேசியா, கிலேசியா நிறைய நாடுகளுக்கு அவர் பயணிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவருடைய பாஸ்போர்ட் பிடுங்கின பிறகுதான் அவர் இங்க அடங்கி இங்கேயே மீட்டிங் பேசுறாரு.
இல்லைன்னா அது வந்து எதுக்காக அவருக்கு அந்த விசா கொடுக்கப்பட்டது? இந்தியாவுக்கு எதிராக பழனி பாபாவை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்கான நோக்கமா தான் இருக்குமா?
இல்ல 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 அதாவது விசா வந்து அவருடைய பிரச பிரசங்கம் பிரசங்கம் இப்ப எப்படின்னு சொன்னா ஒரு சாமியார் நல்லா பேசுறாரு, அதே மாதிரி ஒரு மார்க்க ரீதியான ஒரு தலைவர் அப்படின்றது தான் அவர் விசா கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
அது பிறகு இந்திய அரசாங்கம் அவருடைய பாஸ்போர்ட் எல்லாம் பிடுங்கிட்டாங்க. அதனால அவங்க வெளிநாடு போக முடியாத நிலைக்கு ஏற்பட்டார்.
ம். புரியுது.
அதுன்னு சொல்லி வெளிநாடு போக முடியலையான்னு சொல்லிட்டு அவர் ஏதோ தப்பிச்சு போய் வெளிநாட்டுல வாழ்ந்திருந்தார்.
ம்.
அவர் இங்கே இருந்தார், சிறைப்பட்டார், போராடினார், சிறைப்பட்டார், போராடினார், சிறைப்பட்டார், போராடினார், அப்படிதான்.
ம். ம். நிறைய பெரிய பெரிய தலைவர்களோடு நெருக்கமா பழகின விடயங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அதுல வந்து எம்ஜிஆரோட அவர் வந்து ரொம்பவே நெருங்கி இருந்தது. எம்ஜிஆருக்கும் பழனி பாபாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு எப்படி இருந்தது?
இல்லை, அந்த காலகட்டங்களில் நான் அவர் கூட இல்லை, பிறர் சொல்லி நான் கே செவி விட்டுருந்தான்.
ம். ம்.
அந்த காலகட்டங்களில் நான் இல்லை, பிறர் சொல்லி செவி விட்டுருந்தான். அதான் பாபா வந்து ஆரம்பத்தில் மூக்கிய தேவர் மூலியமா வந்து எம்ஜிஆருக்கு பழக்கமானது. எம்ஜிஆர் கூடயே இருந்துக்கும் போது அப்போ எம்ஜிஆருக்கு வந்து எப்படின்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரோ அதை சரின்னு செய்யறது தான் அவர் கூட இருந்தார். ஆனால் இவர் இது சரி தவறுன்னு டக்கு டக்குன்னு சொல்லும்போது அது ஒரு அவருக்கு ஒரு கட்டத்தில் நெருடலை ஏற்பட்டு, ஏன்னா எல்லாரும் முன்னாடி நம்மளை இன்சல்ட் பண்ண அப்படின்னு நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இவரை வந்து ஆஃபீஸ்லேருந்து வராதிங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி. ம்.
சரி இவரும் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதன் பிறகு எம்ஜிஆர் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. அதாவது என்னுடைய பெயரை பயன்படுத்தி பழனி பாபா என்ற நபர் தலைமைச் செயலகத்துக்கு வந்தால் அவரை விடாதீங்க உள்ள அப்படின்னு.
ம்.
அதன் பிறகுதான் வந்து தமிழ் சமூகத்துக்கு வந்து யார் அந்த பழனி பாபா அப்படின்ற மாதிரி.
புரியுது, புரியுது. எம்ஜிஆரே அப்படி அறிக்கை கொடுத்தாருங்களா?
அதன் பிறகு ஆமா எம்ஜிஆர் அறிக்கை விட்டார்.
ம்.
அப்போ திமுக என்ன பண்ணும், அதை திமுக வந்து பயன்படுத்திட்டாங்க.
ம்.
மேடைகளில் வந்து பாபாவை பேச வச்சு திமுக தனக்கு சாதகமாக பயன்படுத்தி.
ம்.
பிறகுதான் அவர் பழனி பாபா என்ற நபர் முஸ்லீம்ன்றது எல்லாருக்கும் தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது. பழனி பாபான்னு எத்தனையோ பாபா இருக்கா, சாய் பாபா அந்த மாதிரி ஒரு பாபான்னு தான் நினைச்சேன்.
ம். ம். ம்.
அதன் பிறகு அவருடைய ஒவ்வொரு பேச்சுக்களும் பார்த்தீங்கன்னா அதன் பிறகுதான் அவருடைய பேச்சுக்கிறார்.
இவங்களோட பழகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பாமகவோட ரொம்ப நெருக்கமாவே அவர் இருந்திருக்காரு. பாமகவோட கிட்டத்தட்ட கூட்டணியிலேயே அவர் நிறைய தடவை பயணிச்சிருக்காரு. பாமகவுக்கும் பழனி பாபாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன?
அதான் சொல்றேன், பாபா என்ன சொல்லியிருந்தார் பல இடத்துல சொல்லுங்க, நான் இறந்தால் கூட என் மீது வந்து வெள்ளை துணி போத்து போத்தி விடாதீங்க, நான் இறந்தால் கூட என் மீது கருப்பு சிவப்பு திமுக கொடியை போத்தி விடுங்கன்னு சொல்லி பேசியிருக்கார்.
ம். சரி.
அதே பாபா தான் திமுக துரோகி என்று இந்த சமூகத்துக்கு அடையாளம் காட்டி போயிருக்கார்.
ம்.
அப்ப திமுக துரோகி என்று அடையாளம் காட்டப்படும் போதுதான் அவர் என்ன பண்றாருன்னா பாபா பாமக கூட இணைகிறார்.
ம்.
பாமக கூட இணையும் போது இப்போ நம்ம சீமானுக்கு ஆதரவா பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் போது இப்போ எப்படி என் சமூகத்தை சேர்ந்தவங்க எவ்வளோ கே கீழ்த்தரமா நம்மளை விமர்சனம் பண்றாங்களே, இதே மாதிரிதான் ஒரு காலத்து பாபா வந்து இந்த திராவிட கட்சிகள் திமுகவை வந்து துரோகி அப்படின்னு சொல்லும்போது இந்த சமூகம் அவரையும் விமர்சனம், கடுமையான விமர்சனங்கள் பண்ணாங்க.
ம். ம்.
பட் அவர் அதை வந்து சாதாரணமா எதிர்கொண்டுட்டு அவர் விஷயத்துல உறுதியாகவே இருந்தார் இருந்தார்.
ம். ம். புரியுது.
அதன் பிறகு பாமக கூட பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள், அதாவது திமுக விட அதிமுக விட பாமக கூட்டங்கள் தான் அதிகமான கூட்டங்கள் பேசி.
ம். நிறைய கூட்டங்கள். பழனி பாபா அவர்களுக்கு ஈழம் குறித்தான பார்வை எப்படி இருந்ததுன்னு, பிரபாகரனை பழனி பாபா எப்படி பார்த்தாரு, விடுதலை புலிகளை எப்படி பார்த்தாரு என்று உங்களுக்கு
இல்ல, ஈழம் குறித்து ஒரு நல்ல சிந்தனையோடு தான் இருந்தாரு. அதன் பிறகு அந்த காத்தான்குடி பிரச்சனைக்கு பிறகு கொஞ்சம் முரண் ஏற்பட்டது.
ம். ம்.
முரண் ஏற்பட்டு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி ரெண்டு மூணு கூட்டங்களும் பேசியிருக்காரு.
ம்.
அதன் பிறகு புலிகள் சார்பாக வந்து லண்டன்லேருந்து வெளியான உலகத்தமிழர் அந்த பத்திரிகையில வந்து அதனுடைய விளக்கம் போட்டாங்க.
ம். ம்.
விளக்கம் போட்டு அதில் இருந்த நபர்கள் பாபா கிட்ட பேசணும், அந்த பார்வையிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டார் அப்படின்னு.
ம்.
அதுதான் புலிகளை பற்றி நல்ல ஒரு பார்வை தான் இருந்தது.
புரியுது.
அந்த காத்தான்குடிக்கு முன்னாடி வரையும் புலிகளை பற்றி நல்ல பார்வை இருந்தது.
ம். ம்.
அதன் பிறகு கொஞ்சம் ஒரு முரண்பாடு ஏற்பட்டது. நிறைய கூட்டங்களும் பேசிட்டாரு, புலிகளை தாக்கி கடுமையாக எதிர்த்து பேசிட்டாரு.
ம்.
அதன் பிறகு உடனே வந்து அதுக்கு அவங்க பதில் கொடுத்த உடனே அந்த பதிலை வந்து ஏற்றுக்கிட்டாங்க.
ராஜீவ்காந்தி படுகொலையின் போது வந்து புலிகளுக்கு ஆதரவா வந்து ப- பழனி பாபா பேசுனதை நம்ம பார்த்திருப்போம். அதாவது இது இதுக்கும் புலிகளுக்கும் சம்பந்தமே இல்லை, ஏதோ புலி வீரன் வந்தான் அதை பண்ணான்னு சொல்றாங்க, அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னா சொல்லியிருப்பாரு. பிரபாகரன் மீது அஹ், பழனி பாபாக்கு இருந்த பார்வை என்ன? ப- பிரபாகரன் மீது பாசம் இருந்ததா பழனி பாபாக்கு?
நிறைய இருந்தது, நிறைய இருந்தது. அப்படி அது இருந்ததனுடைய விளைவு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈழ மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு.
ம்.
இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்களை தவிர்த்து இஸ்லாமிய தலைவர்கள் செஞ்சாங்கன்னு சொன்னால் அது
ம். ஆனா இப்போ ஈழத்து மக்களே வந்து அஹ், இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்க தான். அதாவது பழனி பாபாவை சீமான் தூக்குறாரு, இதே இஸ்லாமிய மக்கள் ஈழத்துல த- தமிழர்களுக்கு என்னென்ன செஞ்சாங்க, இதே பழனி பாபா பிரபாகரன் எவ்வளவு பேசினாரு.
அதாங்க, ஆதரிக்கவும் செஞ்சார் பாபா, எதிர்க்கவும் செஞ்சாரு, மறுபடியும் ஆதரிக்கவும் செஞ்சார்.
ம்.
அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். புரியுது புரியுது.
புரியுங்களா? அன்னைக்கு வந்து இதே விடுதலை புலிகளுக்கு எச்சரிக்கவும் செஞ்சார்.
ம்.
நீங்க தமிழ்நாட்டுல திமுகவை நம்பாதீங்க, திமுக துரோகி அப்படின்னு விடுதலை புலிகளுக்கு முதல் முதல் எச்சரிக்கை மணி அடித்தவர் பழனி பாபா அவர்கள்.
ம். அப்பவே சொல்லிட்டாரு.
அப்ப சொல்லிட்டார், நீ உங்களை நம்பினா அவன் நட்டாற்றில் உன்னை கழுத்து போட்டு போயிடுவான்.
ம். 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 ம்.
திமுக சொல்லியிருக்கான்,
ம். புரியுது.
நட்டாற்றுல கழுத்தாத்து போயிட்டு கண்ணு கழுத்து போட்டு போயிட்டே இருப்பான், இவனை நம்பாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கான்.
ம். புரியுதுண்ணே. நீங்க வந்து பழனி பாபாவோட ஒரு காலகட்டத்துல பயணிச்சிருப்பீங்களா? நீங்க பயணிக்கும் போது பழனி பாபா அந்த புரட்சிகரமான மேடைகள்ல நிறைய மேடைகளை பேசியிருப்பாரு. அப்படி நீங்க கவர்ந்த மேடை எதுண்ணே?
நிறைய இருக்கு. பட் அவருடைய அந்த தொலைநோக்கு பார்வை, மதிநுட்பமான பேச்சுக்கள், அது எனக்கு ரொம்ப கவனம் எப்பவுமே.
ம். ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த செங்கல் ஊர்வலம் இந்தியா முழுக்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி அத்வானி தலைமையில் நடந்தது செங்கல் ஊர்வலம். அதாவது ராமர் கோயில் கட்டுறதுக்காக செங்கல் ஊர்வலம் நடந்தாங்க.
ம்.
அப்போ தமிழ்நாட்டிலேயும் அப்படி நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அப்போ பர்மா பஜார் வழியாக அந்த ஊர்வலம் வரும்போது அப்போ பர்மா பஜார்காரங்க வந்து சொன்னாங்க. பர்மா பஜாரில் அப்போ முஸ்லீம்கள் தான் இருந்தாங்க, இப்போ எல்லாம் கலந்துருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக அங்கே ஒரு வியாபாரஸ்தானம் இல்லையா பர்மா பஜார், அதை அழிக்கிறதுக்காக வரானுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ பாபா நம்மளால நானும் போகிற கமிஷன் ஆஃபீஸ் போய் வேகமாக ஒரு கடிதம் எழுதி கொடுக்குறாரு.
ம்.
அவர் படித்து பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, என்ன பாபா விளையாடுறீங்க அப்படின்னு.
ம்.
இப்போ நான் என்ன நினைச்சேன், அப்போ நான் சின்ன வயசு, அப்போ நான் என்ன நினைச்சேன்னா அந்த ஊர்வலத்துக்கு தடை விதிக்க ஒரு மனு கொடுப்பாரு இப்படிதான் நம்ம நினைச்சிட்டே இருந்தோம். ஒரு நார்மலாக அப்படிதான் நினைப்போம்.
ம். ம். ம்.
ஆனால் இவர் போய் என்ன பண்றாரு, அங்கே ஒரு வேகமாக ஒரு கடிதம் எழுதி கொடுக்குறாரு. அவர் படிச்சு பார்த்து என்ன பாபா தேவையில்லாத வேலை பண்றீங்க அப்புறம் என்னடா இவர் என்ன எழுதியிருப்பாரு, என்ன தேவையில்லாத வேலை அப்படின்னாரு. அப்போ அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்காருன்னா, அதாவது பாபர் மசூதி இடம் இருக்கு இல்லையா, அது அசுத்தப்படுத்தப்பட்டது, அசிங்கமா இருக்கு, அது சுத்தம் செய்யணும், அதனால விளக்குமாறு ஊர்வலம் கொடுங்க, அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ ஒரு கமி ஒரு கட்டத்துக்கு மேல கமிஷனர் என்ன சொல்றேன்னா, அங்க அசிங்கப்படுத்து அசுத்தப்படுத்தப்பட்டிருந்தா நீங்க அங்க போய் பெருக்குங்க, அதை விட்டு இங்கே எதுக்கு ஊர்வலம் போறீங்க, விளக்குமாறு ஊர்வலம் இங்கே எதுக்குன்னு கேட்கிறாங்க.
ம். ம்.
அப்போ உடனே ஒரு லாஜிக்கா என்ன சொல்றாரு, அவனை கோயில் கட்டணும்னு அங்க போய் கட்ட சொல்லுங்க, இங்க எதுக்கு ஒரு செங்கல் ஊர்வலம் போறான் அவன்.
சரி. புரியுது.
அப்போ இது ஒரு மதிநுட்பமான ஒரு எதிர்முனையான வாதம்.
ம்.
அதாவது அந்த எதிரிகள் எடுத்த அந்த போராட்டத்தை பண்ணாதீங்கன்னு சொன்னா ஜனநாயகத்துக்கு விரோதம், சட்டவிரோதம்னுவாங்க.
சரி.
அப்ப அவனுக்கு அனுமதி கொடு, எனக்கு அனுமதி கொடு.
ம்.
அப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாகும்.
ம்.
அப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாச்சுன்னா அது இந்தியா இது ஒரு மாநிலத்துக்கு அவப்பேர் வருமா இல்லையா? அப்ப ரெண்டு பேருக்கும் அந்த அனுமதி ரத்து பண்ணாங்க.
ம்.
அப்போ இந்தியாவிலே வந்து செங்கல் ஊர்வலம் போகாத ஒரு மாநிலம் என்றால் தமிழ்நாடு ஒன்று, தமிழ்நாடு தான்.
ம்.
மற்ற எல்லா மாநிலத்திலையும் செங்கல் ஊர்வலம் போய் பெரிய கலவரம்லாம் வந்தது.
புரியுது. ம். இதுக்கு முதன்மை காரணமா இருந்தது.
அப்போ இதுக்கு காரணம் வந்து பாபா, அது அவருடைய மதிநுட்பமான செயல்பாடு.
ம். ம்.
அப்ப அவர் ஆரம்பத்தை அவர் போய் கொடுக்கும்போது கேலியா பார்த்த நானே அடடா இவ்வளோ அதெல்லாம் பிரமிச்சு போயிருக்கேன், இவ்வளவு மதிநுட்பமான விஷயம் இதுப்பா, எப்படி இதுதான் இவர் அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்லலாம்.
ம். ம். புரியுது. இந்த வாதம் தர்க்கம் இதுல வந்து பழனி பாபாவை இப்போ வரைக்கும் மிஞ்சறதுக்கு ஆள் இல்லை.
லாஜிக்கா பேசுவார் எல்லாருக்கிட்டையுமே.
ம்.
எடுத்த உடனே இது இல்லை, லாஜிக்கா பேசிதான் அவர் இவ்வளவு ரசிகர்களை உருவாக்கி இருக்கார்.
புரியுது. ம். இவ்வளவு பண்ணியும் இன்னைக்கு வரைக்குமே வந்து பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் வந்து பழனி பாபாவோட அந்த நினைவு நாளும் சரி, பழனி பாபாவோட புகழ் வணக்கமும் சரி, அதை வந்து மறுதளிச்சுட்டு போயிடுறாங்களோன்ற ஒரு காரணமும் இருக்கு இல்லைங்களா?
இல்லை, பெரும்பாலும் இஸ்லாத்துல வந்து நினைவு நாள் கொண்டாட்டம் கூட நினைவு நாள் இது நடத்த மாட்டாங்க.
சரி. ம். இல்ல அவர் ஒரு தலைவராகவே அவங்க ஏத்துக்க தயங்குறாங்களோ அப்படின்ற ஒரு காரணம்.
அதனால வந்து இல்ல இல்ல அப்படியெல்லாம் இல்லை. இன்றைய அதான் சொல்றேன், இன்றைய ஜெனரேஷன் கூட அவரை ஏத்துக்குதுன்னு சொன்னா கடந்த இரண்டு ஜெனரேஷன் விடுங்க, என் ஜெனரேஷன் கூட எனக்கு பின்னாடி வந்த ஜெனரேஷன் ஏத்துக்குது.
ம். இப்ப இருக்கிறவங்க ஏத்துக்கிறாங்க.
இன்றைய சின்ன சின்ன பசங்க பாக்குறீங்களா, இளைஞர்கள் தான் முழுக்க பாபாவை ஏத்துக்கிறாங்க.
ம். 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 பழனி பாபா அவர்கள் வந்து பல தலைவர்களோடு பழகி இருப்பாரு. சமகாலத்துல அவர் இருந்திருந்தா இந்த தலைவரோடு அவர் இருந்திருப்பாரு, இந்த கருத்தியல் அவர் ஏத்துட்டு இவங்களோட பயணிச்சிருப்பாருன்றது நீங்க யார குறிப்பிடுவீங்க?
இல்லை, இன்றைய காலகட்டத்தில் அரசியல் தான் நிச்சயம் வந்து அவர் சீமானியம் ஏற்றுக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
ஏன்னா சீமான் வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தோட அரசியல் முன்னெடுக்கிறார், அவரை ஏற்றுட்டு இருக்கலாம்.
ம்.
திருமாவளவனையும் கூட ஏற்றுட்டு இருக்கலாம். திருமாவளவன் கூட அவர் ரொம்ப டாக்டர் ராமதாஸ் ரொம்ப நேசித்தவர்.
புரியுது. புரியுது. ம்.
ஆனால் டாக்டர் ராமதாஸ் வந்து இப்ப இருக்கிற நிலைக்கு வந்து எதிர்த்து இருப்பார் கடுமையா, இப்படி பண்ணாதீங்கன்னா. ஒரு காலம் டாக்டர் ராமதாஸ் இப்ப அந்த நிலையை எடுத்திருக்காரு இல்லையா பிஜேபி கூட்டணி எல்லாம்.
ம். ம்.
பாபா இருந்திருந்தா அந்த நிலையை எடுத்திருக்காம இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கு.
ம். புரியுது. ஆனா பாபாவோட பயணிச்சவர் வந்து பாஜகவோட இப்ப பயணிக்க வேண்டிய ஒரு தேவை வந்திருக்கும் அவங்களுக்கு.
அரசியல் சூழல் இங்க தமிழ்நாட்டுல வந்து இது நாள் வரையிலும் திமுக அதிமுக ரெண்டு மரம், ஆலமரம்.
ம். சரி. சரி.
ரெண்டு ஆலமரத்து நிழல்ல ஒன்றும் மற்ற கட்சி செடி செடி மரங்களை வளர விடுவாங்களே தவிர இந்த நிழலை விட்டு வேற இடத்துக்கு போய் வளர விட மாட்டாங்க.
சரி.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிடுச்சுவாங்க.
ம். ம்.
புரியுங்களா?
சரி. ம்.
அப்போ ஒரு மரத்தினுடைய நிழல்ல எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் வளராது, வெம்பிதான் போகும்.
ம். ம்.
இதுதான் கடந்த கால அரசியல்.
ம்.
அப்படிங்கும்போது இதை மீறி அவங்களுடைய அரசியலை உறுதிப்படுத்திக்கணும்னு சொன்னா அவங்க அடிக்கடி இது போல நிலை மாறினாதான் அது முடியும்.
ம்.
இப்ப சீமானே எடுத்துங்க, இப்ப இந்த ரெண்டு அரசியல் கட்சிகளை விட்டு தனியா நின்று எதிர்த்து போராடிட்டு இருக்காரு.
ம்.
எந்த அளவு அவப்பேரை ஏற்படுத்துறாங்க.
ம்.
விமர்சனங்கள் பண்ணலாம், சீமான் மீது விமர்சனம் பண்ணலாம், அவர் பேசுறது பொய்ன்னு சொல்லலாம், அவர் பேசுறது சரின்னு சொல்லலாம், அவர் பேசுறது இயலாத காரியம்னு சொல்லலாம், அவர் பேசுறது ஒத்து வராத காரியம் சொல்லலாம், அவர் ஆட்சிக்கு வந்தாலே அவரை பேசுறது எதுவுமே நடைமுறைப்படுத்த முடியாது.
ம்.
இதெல்லாம் விமர்சனங்கள்.
ம்.
கேவலமான அவரை பத்தி, அவருடைய குடும்பத்தை பத்தி, அவர் இப்படி அவர் இப்படி இதே தானே புலம் போட்டுட்டு இருக்காங்க கொஞ்சம் பேர், இந்த முக்தார் போன்ற நாயர்.
ம். ம். புரியுது.
அப்போ என்ன காரணம்?
ம்.
திமுக அதிமுக தவிர்த்து ஒரு ஒரு தனி மரமா வரணும்னு நினைக்கிறது நினைக்கிறது அதை விட மாட்டாங்க.
ம். ம். புரியுது.
அப்போ அந்த பாமகவும் அந்த நிலைக்கு போயிடுச்சு, வேற வழி இல்லை. எல்லாம் அழிச்சுட்டே இருப்பாங்க. அதுல இருந்த கட்சியில இருந்த ஆளுங்க எல்லாம் இவனுங்க கூப்பிட்டு முக்கியமான ஒரு கேடர்ஸ் இப்போ எப்படி நாம் தமிழ் கட்சி இப்போ பொழைப்ப பாருங்க, இல்லை அங்கே இந்த கட்சியில் யார் முக்கியமான ஒருத்தர் விலகுறாங்கன்னா அடுத்த நாள் தலைப்பு செய்தி நாம் தமிழ் கட்சி மாவட்ட இணைச் செயலாளர் விலகினார், துணை செயலாளர் விலகினார்.
ம். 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 ம்.
அவன் அந்த கட்சியில இருக்கிறதுலயும் அவன் தான் இணைச் செயலாளர் நமக்கே தெரியாது. இவன் விலகினதுக்கு அப்புறம் இவன் போடுற பந்தால தான் இவன் ஒரு இணை செயலாளர்னு நமக்கு தெரியுது.
ம்.
அப்படிதானே இருக்கு.
ம். புரியுதுண்ணா, புரியுது. பழனி பாபா அவர்கள் வந்து தன்னுடைய மரணத்தை முன்கூட்டியே கணிச்சிருந்தாலும் அந்த மரணம் அந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தி இஸ்லாமிய மக்கள் மத்தியில அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு?
இல்லை, அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு.
ம்.
அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அது வந்து நிறைய இடத்துல கொலைகள்லாம் கூட நடந்தது, பெரிய கடையெடுப்புகள் நடந்தது.
ம். ம்.
அது போல ஒரு இஸ்லாமிய தலைவருக்கு அப்படி நடந்தது. எந்த ஒரு இஸ்லாமிய தலைவருக்கும் அப்படி நடந்ததில்லை. இனி அப்படி நடக்குமான்றது தெரியாது.
ம். குறிப்பா தமிழ்நாட்டுல அப்படி நடந்தது இல்லைன்னு சொல்றீங்க.
அப்படி ஒரு
தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நடந்தது இல்ல இஸ்லாமிய தலைவருக்கு.
ஆமா, இஸ்லாமிய தலைவருக்காக பொதுமக்கள் வந்து கடை மூடுனதெல்லாம் வரலாறு இருக்கு.
ம். ம்.
பழனி பாபாவுக்காக மூடி இருக்காங்க.
ம்.
கடையெடுப்பு, கடை மூடுனது நிறைய.
ம். அது ஒரு ஒரு கோர சம்பவமா இருந்தது. அதை எதிர்பார்த்தீங்களா நீங்க யாராவது?
அவர் எம்எ இல்லை ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியாவோ ஒரு அமைச்சராவோ எதுவுமே இல்லாத ஒரு தனி நபருக்காக அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சி தமிழகம் சந்திச்சதுன்னா அது பழனி பாபா.
ம்.